ஓம் ஸ்ரீ கேளக்கியர் நமோ நமக. தினமும் மதியம் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைத்து பக்கத்தில் ஒரு கிளாஸ் தண்ணீர் வச்சு தினமும் உங்களால் இந்த நேரத்தில் கேளக்கியர் மந்திரம் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை நீங்கள் சொல்லுங்கள். இந்த நாளில் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா வளர்பிறையில் சஷ்டி இல்லை செவ்வாய் இல்லை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். 4:45லேருந்து 5 மணிக்குள்ளே. முடியாதவங்க இந்த மதிய நேரத்தில் அபிஜித் முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த நேரம் 11:45லேருந்து 12:15க்குள்ளே நீங்கள் இதை சொல்லிக்கிட்டு வரலாம். இது சொல்கிறதுனால பலவித நன்மைகள் நமக்கு நடக்கிறத நம் கண்கூடாக உணரலாம்.